வணக்கம். நம்ம இப்போ நட்பு கதைகள் பார்க்க போறோம். நண்பர்களா இருக்கிற ஆந்தை, மயில், குருவி, சிங்கம், எலி இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். கதைக்குள்ள போலாமா? சிங்கமும் எலியும். காட்டுக்கு ராஜாவா இருக்கிற சிங்கம் ஒரு நாள் ரொம்ப அசதியில நல்லா தூங்கிட்டு இருந்துச்சாம். இன்னைக்கு நல்லா நிம்மதியா தூங்கி நம்ம நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு தூங்கிட்டு இருக்கும்பொழுது அந்த வழியா ஒரு எலி சுத்திட்டு இருந்துச்சாம். எலிக்கு சிங்கத்தை பார்த்தோன்னே கொஞ்சம் சீண்டி பார்க்கணும்னு ஆசை. எலி தூங்கிட்டு இருந்த சிங்கத்து மேல ஏறி புரண்டு விளையாடுச்சான். முதல்ல தூக்கம் கலையாட்டலும் எலி இப்படியே விளையாண்டுட்டு இருந்த உடனே சிங்கத்தோட தூக்கம் கலைஞ்சு சிங்கம் முழிச்சு எந்திரிச்சு பார்த்துச்சான். அசந்து தூங்கிட்டு இருந்த தன்னை எழுப்புன அந்த எலிய பார்த்தோன்னே சிங்கத்துக்கு பயங்கர கோவம். இரு, நான் உன்னை இப்பவே சாப்பிடுறேன் அப்படின்ச்சான். சிங்கராஜா, இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சு விடுங்களேன் அப்படின்னு எலி கொஞ்சம் கெஞ்சிச்சான். உடனே போனா போதுன்னு சொல்லிட்டு அந்த சிங்கம், ஒரு தடவை தான் மன்னிச்சு விடுவேன், அடுத்த வாட்டி இப்படி பண்ண அப்புறம் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருச்சான். சரி, நன்றி சிங்கராஜா அப்படின்ட்டு எலியும் அந்த இடத்த விட்டு போயிடுச்சான். நாட்கள் இப்படியே போயிட்டு இருந்த போது ஒரு நாள் ஒரு வேடன் எல்லா சிங்கங்களையும் மிருக காட்சி சாலைக்கு பிடிச்சிட்டு போய் விட்டுறணும்னு சொல்லிட்டு வந்தானா. அந்த வேடன் நம்ம தூங்கிட்டு இருந்த சிங்கத்தையும் சேர்த்து புடிச்சிட்டானா. சிங்கத்தை வலையில போட்டுட்டான். சிங்கம் வலையில மாட்டிக்கிச்சு. எப்படிரா இங்கிருந்து தப்பிக்கிறது, யாராவது நம்மளை காப்பாத்த வரமாட்டாங்களான்னு சிங்கம் பார்த்துட்டு இருந்த நேரத்துல எலி அந்த வழியா வந்ததா. சிங்கராஜா, என்ன வலையில மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டுச்சான். அந்த வேடன் தான் என்ன மயக்க மருந்து கொடுத்து வலையில போட்டுட்டான், எப்படியாவது என்ன காப்பாத்த அப்படின்னு சிங்கம் கேட்டுச்சான். அன்னைக்கு நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்களே சிங்கராஜா, உங்களுக்கு உதவி செய்யாம இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு வலைய தன் பற்களாலே கடிச்சு சிங்கத்தை விடுவிச்சதா. இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானம் பெரிது. இந்த குறள்ல நன்றி அப்படிங்கிறது நம்ம செய்யற உதவியை குறிக்குது. நமக்கு ஒருத்தர் சின்ன உதவி கரெக்டான நேரத்துல செஞ்சா கூட அது இந்த உலகத்தை விடவும் மிக மிக பெருசு. அந்த மாதிரி உதவியை நம்ம மறக்காம வச்சிருந்து அவங்களுக்கு ஒரு இக்கட்டு வரும்போது கண்டிப்பா அவங்களுக்கு உதவணும். நாய்களும் எலும்பும். ரெண்டு நாய் நல்ல நண்பர்கள். எப்பவுமே சேர்ந்து விளையாடுவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் குளக்கரையில பந்து விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். பந்து தண்ணிக்குள்ள விழுந்துருச்சான். பந்தை எடுக்க போன ரெண்டு நாய்களும் அந்த குளத்துக்குள்ள ஒரு எலும்பு துண்டு இருக்குங்கிறத பார்த்தாங்களாம். எலும்பு துண்டு ரொம்ப அடியில இருந்துச்சாம். ஆனா அந்த நாய்களுக்கு பாக்குறதுக்கு தனக்கு அருகில இருக்கிற மாதிரியும் தம்னால எடுக்க முடியுங்கிற மாதிரியும் நினைச்சுக்கிட்டாங்களாம். முயற்சி பண்ணி பண்ணி பாக்குறாங்களா, அந்த எலும்பு துண்டு அதுகளால எடுக்கவே முடியலையா. தனக்கு எட்டுற தூரத்துல அந்த எலும்பு துண்டுகள் இல்ல, அது ரொம்ப அடியில இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்களாம். சரி, இதுக்கு மேல முயன்றா நமக்கு நேரம் தான் விரையம்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த ரெண்டு நாய்களும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்களாம். தன்னால முடியாத காரியத்துக்கு முயன்று முயன்று நேரத்தை விரயமாக்க கூடாதுங்கிறதையும் அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்களாம். இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். அவையறியார் சொல்லல் மேற்கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதும் இல். தான் இருக்கிற இடத்தோட தன்மை ஆராய்ஞ்சு நம்மளால இந்த காரியம் முடியுமா முடியாதாங்கிறத கரெக்டா உணர்ந்து அந்த வேலையை செஞ்சா மட்டும்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். குரங்கும் முதலையும்.
ஒரு காட்டுல அமைதியா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருந்ததாம் ஒரு குரங்கு. அந்த வழியா அந்த ஆத்தங்கரையில ஒரு முதலைய அடிக்கடி அது பாக்குமா. முதலை சும்மா இல்லாம குரங்கோட, நண்பா நம்ம ரெண்டு பேரும் நட்பா பழகலாமா அப்படின்னு கேட்டுச்சான். இந்த குரங்கும் முதலை தனக்கு நண்பன் தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நட்பை ஏத்துக்கிட்டு தினமும் அதுங்களுக்கு பழங்களை கொடுத்துட்டே இருக்குமா. முதல்ல கொஞ்சம் சோம்பேறி, யாரு கஷ்டப்பட்டு வேட்டையாடுவா, நமக்கு தான் பழம் கிடைக்குதேன்னு தினமும் குரங்கு கிட்ட இருந்து பழத்தை வாங்கி நல்லா வயிறு நிரப்பிக்குமா. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் தான் வீட்டுக்கு இந்த குரங்கை வந்து விருந்துக்கு கூப்பிடணும்னு இந்த முதலைக்கே ஆசை. தான் மனைவி கிட்ட போயிட்டு, எனக்கு ஒரு நண்பன் இருக்கான், அவனை நான் வீட்டுக்கு கூப்பிடலான் இருக்கேன், நாளைக்கு நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிச்சான். மனைவி, அடடா, குரங்கோட ஈரல் எவ்வளவு ருசியா இருக்கும், இத்தனை நாள் அந்த குரங்கை விட்டு வச்சுட்டு அது கொடுத்த பழத்தையா சாப்பிட்டுட்டு வந்தீங்க, அந்த குரங்கு ஏதாவது சொல்லி நாளைக்கு கூட்டிட்டு வாங்க, அந்த குரங்கோட ஈரலையே உங்களுக்கு உணவா சமைச்சு தரேன், நல்ல விருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். முதல்ல நண்பனை போய் கொல்லணுமான்னு யோசிச்ச அந்த முதலை மனைவி வற்புறுத்தவே முடியாதுன்னு சொல்ல முடியாம சரி கூட்டிட்டு வரேன்னு ஒத்துக்குச்சான். அடுத்த நாள் அந்த குரங்கை தான் முதுகு மேல ஏத்திட்டு அதோட வீட்டுக்கு போயிட்டே இருந்துச்சான். போற வழியெல்லாம் முதலைக்கு ஒரே யோசனை, நண்பனுக்கு போய் துரோகம் செய்யறமேன்ட்டு. கடைசியில அந்த குரங்கு கிட்ட, நண்பா என்னோட மனைவி உன் ஈரல் வேணும்னு கேட்டா, அதனாலதான் உன்னை நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு உண்மையை சொல்லிடுச்சான். உடனே குரங்குக்கு புரிஞ்சிருச்சான். குரங்கு சொல்லுச்சான், நண்பா உனக்கு ஈரல் வேணும்னு கேட்டிருந்தா மரத்து மேல வச்சிருந்த அந்த ஈரலை நான் எடுத்துட்டு வந்திருப்பேனே, இப்போது மரத்துல எல்லாம் இருக்கு, உனக்கு ஏமாற்றம் ஆயிருமே அப்படின்னு சொல்லுச்சான். உன் ஈரல் மரத்துலயா இருக்கு, எந்த மரத்துல இருக்கு அப்படின்னு முதல்ல கேட்கவே, இதோ இந்த மரத்துலதான், ஒரு நிமிஷம் அப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு கடகடன் மரத்துல ஏறி போயிடுச்சான். போய் மரத்து மேல ஏறிட்டு முதலையை பார்த்து குரங்கு சொல்லுச்சான், இத்தனை நாள் நண்பனா பழகி உனக்கு உணவெல்லாம் கொடுத்துட்டு இருந்த எனக்கே இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்யறியே, என்ன போய் கொல்ல பாக்குறியே, இனிமே உன் நட்பே வேண்டாம் அப்படின்னு உயிர் தப்பிச்சா போதும்னு ஓடி போயிடுச்சான். முதலையும் தான் செஞ்ச தவற நினைச்சு நினைச்சு ரொம்ப வருந்துச்சான். இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். நம்ம நம்ம நண்பனுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அவனுக்கு உதவி செஞ்சே ஆகணும். உதவி செய்யாம இருக்கும் பொழுது அடடா அவனுக்கு இந்த நேரத்துல நம்ம உதவி செய்ய முடியலையே அப்படின்னு நமக்கு ஒரு வருத்தம் வரும் இல்லையா? அந்த வருத்தம் நம்மளோட லைஃப் லாங் இருக்குமா. அதே மாதிரி உயிருக்கு உயிரா நட்பா பழகின ஒருத்தங்களுக்கு செய்யற துரோகமும் நம்மளோட கடைசி காலம் வரைக்கும் நமக்கு ஒரு ஆறாத வடுவா வருத்தமா தான் இருக்கும். இந்த முதலையும் தன்னோட கடைசி நாள் வரைக்கும் தான் நண்பனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்சுட்டோமேன்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணும். ஆந்தையும் கடல் புறாவும். ஆந்தையும் கடல் புறாவும் வினோதமான நட்பு தான் அப்படின்னாலும் ரெண்டு பேரும் ரொம்ப இணை பிரியாத நண்பர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் கஷ்டம் வரும்போது எப்பவுமே அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துப்பாங்களாம்.
ஆந்தைக்கு வயசாயிட்டே போச்சு. ஆந்தையால சரியா பார்க்க முடியல. ஆந்தை இரவு நேரத்துல தானே வேட்டையாடும். இரவு நேரத்துல வேட்டையாடவும் முடியல, பகல் நேரத்துல உறங்கவும் முடியல. ஆந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த கடல் புறா தன் நண்பனுக்கு தினமும் உணவு எடுத்துட்டு வந்து கொடுக்குமா. சில நாள் நண்பனை விட்டுட்டு போக முடியாதுங்கிற காரணத்தினால தானும் உணவை எடுத்துக்காம நண்பன் கூடயே இருந்து நண்பனை பாத்துக்குமா. இது ஒரு சிறந்த நட்புக்கான எடுத்துக்காட்டு. இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். அழிவினை நீக்கி ஆறுய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. தன் நண்பனுக்கு ஒரு ஆபத்து வருதுங்கும் போது தன் நண்பனு கூட துணை நிக்கிறதும், நண்பனால முடியாத சமயத்துல நண்பனை கைவிடவே முடியாம தானும் சேர்ந்து கஷ்டத்தை அனுபவிச்சு நண்பன் கூடயே துணையா நிக்கிறதும் ஒரு சிறந்த நட்புக்கு எடுத்துக்காட்டு. புறாவும் எறும்பும். மரத்துல இருந்து தினமும் இயற்கையை ரசிக்கிறதுக்காக புறா கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்குமா. அந்த வழியா ஒரு எறும்பு தன்னோட இரையை தேடிக்கிட்டே இருக்குமா. எறும்பை தூரத்துல இருந்து இந்த புறா டெய்லி பார்த்துட்டே இருக்குமா. ஒரு நாள் எறும்பு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சாம். அடடா, எறும்பு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சுன்னு பதட்டப்பட்ட அந்த புறா எறும்பை காப்பாத்துறதுக்காக ஒரு இலை எடுத்து போட்டுச்சான். இலை மேல ஏறி வந்து எறும்பு உயிர் தப்பிச்சுதான். அன்னில இருந்து எறும்பு நம்மளை காப்பாத்தின இந்த புறாவுக்கு நம்ம நன்றியோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்துதான். ஒரு சமயம் ஒரு வேடன் புறாவை நோக்கி துப்பாக்கியால குறி வச்சானா. அந்த புறாவை எப்படியாவது சுற்றணும்னு குறி பார்த்துட்டே இருந்தானா. அதை கவனிச்ச அந்த எறும்பு தன் நண்பனை காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த வேடனை நறுக்குன்னு கடிச்சுதான். எறும்பு கடிச்ச உடனே வலி தாங்க முடியாம ஆன்னு அந்த வேடன் கத்த, இதுதான் சாக்குன்னு உஷாரான அந்த புறா அந்த இடத்த விட்டே பறந்து போயிடுச்சான். தனக்கு என்னைக்கும் ஒரு நாள் உதவி செஞ்ச புறாவுக்கு சரியான நேரத்துல மறு உதவி செஞ்சு புறாவை காப்பாத்து அந்த எறும்பு. இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். இந்த கதைக்கும் அதே திருக்குறள் தான். அழிவினை நீக்கி ஆறுய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. இப்ப நம்ம கேள்வி நேரத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கான கேள்வி கொஞ்சம் பெருசு. இந்த வீடியோல ரெண்டு கதைகளுக்கு ஒரு திருக்குறள் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அது என்ன திருக்குறள், அதோட பொருள் என்னன்னு தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. விடை கொஞ்சம் பெருசுதான், ஆனா முயற்சி பண்ணுங்க. இந்த வீடியோக்களை பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? இதுக்கு பின்னாடி கடினமான ஒரு உழைப்பு இருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதைகளை பார்க்கும்போது தான் எங்களுக்கு இன்னும் ஊக்கமா இருக்கும். மேலும் மேலும் சிறந்த கதைகளை உங்களுக்கு தர முடியும். நன்றி, வணக்கம்.